Thanjavur மாவட்டம் ஆலங்குடி அரசு தொடக்கப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியையாக இருபத்தாறு வயதான காவியா பணிபுரிந்து வந்தார். அவர் காலை வழக்கம் போல பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். வரும் வழியில் கள்ளிக்குப்பம் என்ற இடத்தில் அவரை பின்தொடர்ந்து வந்த அஜித்குமார் என்பவர் திடீரென காவியாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி போனதால் மறைத்து வைத்திருந்த அருவாள் மற்றும் கத்தியால் காவியாவை சரமாரியாக அஜித்குமார் வெட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் இரத்த வெள்ளத்தில் காவியா கீழே சாய்ந்ததும் அஜித்குமார் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். கீழே விழுந்த காவியா அதே இடத்தில் உயிரிழந்தார். அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காவியாவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தஞ்சாவூர் அரசு தலைமை பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அஜித்குமார் குறித்து விசாரணை செய்ததில் காவியாவை பதிமூன்று ஆண்டுகளாக அஜித்குமார் காதலித்து வந்ததாகவும் பின்னர் காவியாவுக்கு வேறொரு நபருடன் நிச்சயமானதால் கொலை செய்திருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. தப்பியோடிய குற்றவாளி அஜித்குமாரை போலீசார் வலைவீசி தேடி வந்த நிலையில் தஞ்சை தாலுகா போலீஸ் நிலையத்தில் அஜித்குமாரே தானாக வந்து சரணடைந்தார். பட்டப்பகலில் ஆசிரியையை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தஞ்சாவூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.